ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம பாட்டி அம்மாலாம் செஞ்சு தந்தது. இந்த ஒரு காய் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஆயிரக்கணக்கான நோய் வந்து சரியாகும் ஆட்டோமேட்டிக்காக. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
கடவுள் கொடுத்த நம்மளுக்கு நல்ல ஒரு காய் சுண்டைக்காய். எல்லா நோயும், ஆயிரக்கணக்கான நோயை வந்து சரிப்படுத்தும். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த காய்கறி சாப்பிட முடியாதவங்களுக்கு கூட டாக்டர்லாம் சில காய்கறிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில ஆட்களுக்கு உடம்பு முடியாதவங்களுக்கு காயெல்லாம் அவிச்சி தண்ணி எடுத்துகிட்டு தான் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இந்த காயை சாப்பிடலாம். இந்த டாக்டர்ஸே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இதை. பத்து வயசு பிள்ளையிலேருந்து நூறு வயசு வரைக்கும் இதை சாப்பிடலாம். கைக்கு பத்த அளவுக்கு கருவேப்பிலை, தாராளமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தனியா வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதே அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு, டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து நம்மக்கிட்டே இல்லை, கருப்பு உளுந்து இருந்தால் அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி குண்டு குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்துனாலும் பரவாயில்ல. காஞ்ச மிளகாய், அதாவது வத்தல்னு சொல்லுவாங்க, நல்லா காரம் சாரமாக இருக்கும் இந்த வத்தல். அதில் வந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பத்து பூண்டுலேருந்து பதினஞ்சு பூண்டு வரைக்கும் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட போகிறோம். நீங்கள் நாட்டு பூண்டு இருந்துச்சுன்னா ஒரு இருபது பூண்டு போட்டுக்கோங்க, குட்டியாக இருக்கிறதுனால. இது வந்து மலை பூண்டு, ஸோ அதனால் ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் புளி எடுத்திருக்கேன். புளியங்கொட்டை சைஸ் ரெண்டு கொட்டைக்கு உள்ள அளவுக்கு புளி சைஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், இவ்வளோ எடுத்துக்கணும். அப்புறம் வேண்டிய அளவுக்கு உப்பு. ஆனால் இதுக்கு நான் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். உப்பு நான் சொல்லிடுறேன். அப்புறம் மெயினான ஐட்டத்துக்கு வரலாம். இந்த சுண்டக்காய் வந்து முஸ்தபா சென்டரில் விற்கிறாங்க. ஏன்னா பேபி எக்கு பிளான்டா இது பேர். தமிழில் சுண்டைக்காய், தாய்லாந்தில் கால் கிலோ எடுத்திருக்கேன். கால் கிலோ கொஞ்சம் கூட ஃபஸ்ட்டு கால் கிலோ சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இதெல்லாம் வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு, சாரி விதையெல்லாம் நீக்கிட்டுங்கிறேன், இந்த இதெல்லாம் எடுத்துடணும். இந்த காம்பு இந்த குச்செல்லாம் நீக்கிட்டு, இந்த காம்பு குச்செல்லாம் நீக்கிட்டு நல்லா ரெண்டு மூணு கையை தண்ணியில் அலசி எடுத்துட்டு ரெண்டு ரெண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து உரல் உலக்கில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நான் உரல் உலக்கெலாம் தட்டி எடுக்க போகிறேன். எடுத்தால் கொஞ்சம் கருப்பாக தெரியும், மற்றபடி ஒன்றும் இல்லை. சுண்டைக்காய் இப்படி தான் இருக்கும். எல்லோரும் சொல்லுவாங்க சுண்டைக்காவா அப்படின்னு. ஆனால் சுண்டைக்காவில் நன்மைகள் யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சால் யாரும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஓகே, பொருளை நம்ம பார்த்துட்டோம்.
சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி எடுத்துட்டோம். காம்பெல்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்த அப்புறமா இதை நல்லா ரெண்டு மூணு தண்ணி அலசி எடுத்துகிட்டு வரேன். காம்பு போடலாம், பட் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். வேகாத விசில் வந்து அரைப்படாது. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. சுண்டைக்காவோடைய இதை பார்த்திங்கன்னா, இதை வேணால் த நல்லா அலசிட்டு தண்ணியில் அவிச்சி சும்மா ஒரு இது மாதிரி தண்ணி மாதிரி குடிக்கலாம். உடம்புக்கு நல்லது தான். நான் தான் செய்ய போகிறேன். தூர போட மாட்டேன். இதை எடுத்து வச்சு நான் தண்ணியில் அவிக்க போகிறேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ணுறதுனா ரொம்ப லேட் ஆகும். நம்ம சடசடன்னு வேலையை முடிக்கிறதுக்கு இதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கலாம். ஹீட் பண்ணிக்கணும். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எடுத்து வச்ச மாதிரி கடலைப்பருப்பு, நல்லெண்ணெய், அதனால புகையாக வருது. உளுந்தம்பருப்பு, தனியா, வத்தல், காஞ்ச மிளகாய் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த டைமில் பூண்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, கருவேப்பிலை போட்டுருங்க. இது கூட எடுத்து வச்ச புளி, பொரியத்தக்கன நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காய் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் அந்த காய் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்திங்களா, இப்படி தான் இருக்கும். இந்த விதையெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கனால அப்படி தெரியும். மற்றபடி அடியெல்லாம் பிடிக்காமல் பார்த்துக்கணும். இந்த வதக்கிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அப்புறமா இந்த ஜாமான் ரெடி பண்ணுறதுக்கு மொத்தத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு எடுத்துடலாம். இடையிடையே கலந்து விட்டுக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதில் புளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, தனியா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, உப்பு, இத்தனை ஐட்டம் இதில் சேர்த்துருக்கோம். இந்த Sundakai Oorugai ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாயும் வச்சுக்கலாம், தொக்காவும் வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா இது கூட நீங்கள் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து கூட அரைச்சி சட்னியாக, இட்லிக்கு தோசைக்கு சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை செஞ்சு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறோம். மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு கால் கிலோ வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நினச்ச நேரம் நம்ம எடுத்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது கூட நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுட சுட சோத்தில் நெய் ஊற்றி இந்த சுண்டைக்காய் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சிக்கிட்டால் போதும், மத்தியானம் சாப்பாடு பண்ணிடலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கிட்டு நிறம் மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறணும், ஆறட்டும். ஆறும்போது அது சூட்டில் இன்னும் கொஞ்சம் வேகும். இது நல்லா ஆறிடுச்சு. ஆறின அப்புறமா மிக்சி ஜாரில்
நம்ம வதக்கும் போது நல்லா க்ரீன் கலர் இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஆறுன அப்புறமா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்குது.
போட்ட அப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
இப்போ அரைக்கும் போது நான் தள்ளி விட்டு தள்ளி விட்டு தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் ஒரு கால் கிளாஸு கம்மியாக தண்ணி ஊற்றி மை போல் அரைச்சிக்கலாம். நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டோம்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு மாதம் ஆனாலும் ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிடுவோம். இல்லை ரொம்ப திக்காக இருக்குல்லாமா, நம்ம கடலைப்பருப்பு எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ கால் கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன்னா இப்போ நான் மூடிட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நம்ம தனியாக சேர்த்துருக்கோம் இல்லையா, தனியாக எல்லாம் நல்லா பவுட்ராகி நல்லா அரைச்சி நல்லா ஒன்று போல் இருக்கும். நான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு உங்களுக்கு வந்து சட்னியாக வேணுன்னா அந்த மாதிரி துவையல் மாதிரி எடுத்துக்கலாம், சட்னி மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நீ உங்களுக்கு வந்து தோசைக்கு இட்லிக்கு நீங்கள் அப்படி வைக்கிற மாதிரி உங்களுக்கு பிளான் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கினா போதும். செம்ம சூப்பராக இருக்குது. கசப்பு தன்மையே இல்லை போங்க. அதனால் சுட சுட சோற்றுல நெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்தில் ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஊறுகாய்க்கு தொக்குக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுனா நல்லாயிருக்கும். நல்லா சூடான அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு வந்து போடணும். கடுகு பொரியட்டும். கடுகு கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், நல்ல மணமாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். கடுகு வந்து நல்லா வெடித்து வரணும், சரிங்களா? வெடித்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும், கசப்பு தன்மை இருக்காது கடுகுல. ஓகே, நம்ம பாத்திரம்லாம் மாற்ற போகிறதில்ல, இதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு பாட்டில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகே, இது நல்லா வெடிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதுலேயே நம்ம ஊற்றிடுவோம்.
நல்லா கலந்துவேன். அவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா லேவிய மாதிரி ஆயிடுச்சு. டெய்லி சாப்பிடும்போது ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு வாங்க. ஒரு காயில் ஆயிரம் நோய்களும் சரியாகும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டில் அடைச்சிடுறேன். ஓகே, இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கங்க. நம்ம கண்ணாடி பாட்டில் வச்சுக்க நல்லது, பிளாஸ்டிக் பாட்டில் வைக்க வேண்டாம். நம்ம நாலு படம் வைக்கிறதுனால கண்ணாடி பாட்டில் வைக்கிறது தான் பெஸ்ட்டு. இதில் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வீடியோக்குன்னா கொஞ்சம் இதாக தெரியும், நல்லா நல்லா இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீதெல்லாம் பத்து வயசு பிள்ளையிலேருந்து நூறு வயசு வரைக்கும் இதை சாப்பிடலாம். கடவுள் கொடுத்த நம்மளுக்கு நல்ல ஒரு காய் சுண்டைக்காய். எல்லா நோயும் ஆயிரக்கணக்கான நோயை வந்து இது சரிப்படுத்தும். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த காய்கறி சாப்பிட முடியாதவங்களுக்கு கூட டாக்டர்லாம் சில காய்கறிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில ஆட்களுக்கு உடம்பு முடியாதவங்களுக்கு காயெல்லாம் அவிச்சி தண்ணி எடுத்துகிட்டு தான் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இந்த காயை சாப்பிடலாம். இந்த டாக்டர்ஸே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இதை. கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட ச சந்திப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.